கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தரை நம்புவோர் கைவிடப்பட மாட்டாங்க. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 49வது வசனம் 11வது வசனத்தை பாருங்க. திக்கற்றவர்களாய்ப்போகும் உன் பிள்ளைகளை ஒப்புவி, நான் அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன், உன் விதவைகள் என்னை நம்புவார்களாகன்னு கர்த்தர் சொல்றாரு. அதாவது இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கை இல்லை. நிறைய பெற்றோருக்கு என் பிள்ளை எப்படி இருக்க போறாங்களோ, அவங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, பண வசதி எங்ககிட்ட இல்லையேன்னு சொல்லலாம். இல்லை நிறைய படித்த பசங்களுக்கும் என் எதிர்காலம் எப்படி இருக்க போறதுன்னு தெரியலையே, எனக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூட ஆள் இல்லையே, எனக்கும் ஞானம் இல்லையேன்னு சொல்லலாம். கர்த்தர் சொல்றாரு, அவங்க எல்லாத்தையும் நான் உயிரோட காப்பாற்றுவேன்னு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லை, விதவைகள் என்னை நம்புவார்களாகன்னு சொல்றாங்க. அதாவது விதவைங்க வாழ்க்கையில இதோடைய வாழ்க்கை முடிஞ்சுன்னு நினைக்கலாம். ஆனா கர்த்தர் அவங்க வாழ்க்கையும் கட்டி எழுப்ப வல்லமையுள்ளவரா இருக்காங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் 2 சம்பவங்கள் மூலமா. முதலாவது நம்ம பார்க்க போறது யார் தெரியுமா? திக்கற்றவர்களாய் இருக்கும் பிள்ளைகள். திக்கற்றவர்னா என்ன? அவங்களுக்கு உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்படிதான் வேதத்துல யார் இருந்தாங்கன்னா எஸ்தர் ராஜாத்தி. எஸ்தருக்கு அப்பா அம்மா கிடையாது. அவங்க சிறிய தகப்பனாகிய மொர்தெகாய் தான் அவங்கள வளர்க்குறாங்க. எஸ்தர் 2:7 பாருங்க. அவளுக்கு தாய் தகப்பன் இல்லை, அந்த பெண் ரூபவதியும் சௌந்தரியமுடையவளாய் இருந்தான் இருக்கு. அவள் தகப்பனும் அவள் தாய் மரணம் அடைந்த போது மொர்தெகாய் அவளை தன் குமாரத்தியாக எடுத்துக் கொண்டான் இருக்கு. அப்போ சித்தப்பா கிட்ட தான் வளர்றாங்க. ஆனா அவங்க மொர்தெகாய்க்கு கீழ்ப்படிஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி கர்த்தரை சார்ந்து இருந்தாங்க. கர்த்தர் அவங்களை என்ன தெரியுமா பண்ணாங்க? திக்கற்றவர்களாய் இருந்த எஸ்தர், அதாவது தாய் தகப்பனே இல்லையே, என் எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு நினைச்ச எஸ்தருடைய வாழ்க்கையை கர்த்தர் என்ன தெரியுமா பண்ணாங்க? 127 தேசத்துக்கும் ராஜாவாகி அகாஸ்வேரு ராஜாவுக்கு வந்து மனைவியா கொடுத்தாங்க. எவ்வளவு பெரிய தேவன் பார்த்தீங்களா? ஏன்னா அவர் சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். இன்னைக்கும் நீங்க சொல்லலாம், எனக்கு வந்து ஒரு அடிப்படை இது உதவியே இல்லையே, எனக்கு சோர்வே இல்லையே நீங்க சொல்லலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன நம்பி இருந்தா நான் உன்னை உயிரோட காப்பாற்ற உன் தேவையை சந்திப்பேன். ஏன்னா வேதம் தெளிவா சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், இதெல்லாம் கூட கொடுக்கப்படும். அதனால கர்த்தரை தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு எல்லா தேவைகளும் சந்திக்கப்படும். எப்படி கர்த்தர் எஸ்தர் ராஜாக்களை உயர்த்தினாங்களோ உங்களையும் உயர்த்துவாங்க. ரெண்டாவது யார்? உன் விதவைகளை நீ நம்புவார்களாகன்னு சொல்லியிருக்கு இல்லையா? அந்த சம்பவத்துக்கு நம்ம பார்க்க போறது யாருன்னா ரூத்தையும் நகோமியும் தான். நகோமி அம்மாக்கு அவங்க புருஷனும் 2 பசங்களும் இறந்துட்டாங்க. ரூத்துக்கும் அவங்க புருஷன் இறந்துட்டாங்க. ஆனா கர்த்தரை நம்பி ரூத் வந்தாங்க, பெத்லகேமுக்கு வந்தாங்க. கர்த்தர் என்ன தெரியுமா பண்ணாங்க? அவங்கள ஒரு பெரிய தோட்டத்தின் அதிபதியாகிய போவாசுங்கிற நல்ல மனுஷனுக்கு மனைவியா கொடுத்தாங்க. ஸ்திரீகளும் நகோமியை பார்த்து வாழ்த்தாங்க பாருங்க. ரூத் 4:14, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயவு செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவுதுன்ட்டு. அதாவது கர்த்தர் என்ன பண்ணாங்க? நகோமிக்கும் ஆறுதல் செய்தாங்க, ரூத்துக்கும் ஆறுதல் செய்தாங்க. ஏன்னா கர்த்தர் அவங்க கூட இருந்தாங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையும் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உன் செய்கைக்கு தக்க பலனை கொடுப்பேன், நிறைவான ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிப்பேன்ட்டு. ஏன்னா கர்த்தர் உங்களை நினைச்சிருக்காரு, அவர் நிச்சயமா ஆசீர்வதிப்பாங்க. அப்போ இன்னைக்கு இன்னொரு வாக்குத்தத்தம் கர்த்தர் நம்ம கூட பேசுறாரு. அது என்ன தெரியுமா?
யோபு 33வது அதிகாரம் 26வது வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க. அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடே பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பாருங்க. நீங்க தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது நீங்க அவருடைய சமூகத்தை கம்பீரமா பார்க்கும்படிக்கு உங்க மேல பிரியமாகி உங்களுக்கு நீதியின் பலனை கொடுப்பாராம். இன்னைக்கு இயேசு பாதத்தினால் கழுவப்பட்ட நம்மளுக்கு கர்த்தர் எல்லா நன்மையும் கொடுக்க உண்மையுள்ளவரா இருக்காங்க, வல்லவரா இருக்காங்க. அதனால் கலங்காதீங்க, கர்த்தரை நம்புங்க, நீங்க கைவிடப்பட மாட்டீங்க. நம்ம அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாளில் நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி தகப்பனே. திக்கற்று போன பிள்ளைகளாகட்டும் அப்பா, வாழ்க்கையை இழந்த விதவைகளாகட்டும், அவங்களையே நீங்க காப்பாற்றி அவங்கள சாட்சியை நிறுத்தி வைக்க கூடுமானால் இந்த கேட்குற ஒவ்வொரு பிள்ளைங்களையும் ஒவ்வொருத்தருடைய எதிர்காலத்தையும் கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கப்பா. நாங்கள் உங்களுடைய சமூகத்தை கம்பீரத்தோட பார்க்கும்படிக்கு அப்பா நீங்க இதை எங்க எல்லார் மேலேயும் பிரியமாகி எங்களுக்கு நீதியின் பலனை கட்டளையிடுங்க. நீர் எங்களை உயர்த்த போறக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதித்த பிதா குமாரன் கிறிஸ்துவின் கொடான் குடி செலுத்தமையா. பிதாவே சகல துதிகன மகிமைக்கு செலுத்துங்க. மீட்பு ரஷ்ம கிறிஸ்துவின் நீதியின் நாமத்தில் இந்த ஜெபங்களும் தாங்கின பிதாவே, ஆமென். கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்க தேவைகளை சந்திப்பார், உங்களை சாட்சியா நிறுத்துவாங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.